Hi friends, இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம், சோம்பு, கடுகு சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தக்காளியும் தேங்காயும் போட்டு அரைச்சிக்கலாம் மிக்சியில். ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம் தக்காளி கூட. இந்த தக்காளியும் தேங்காயும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெந்தயம், கடுகு, சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்ததும் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியும் தேங்காயும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக புளி பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் செஞ்ச புளி பேஸ்ட்டு. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். புளி பேஸ்ட் இல்லாதவங்க புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ எல்லா மசாலையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் ஒரு மாங்காவை தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ கத்திரிக்காவை நம்ம தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். அவசரத்துக்கு செய்கிறப்ப இந்த மாதிரி குக்கர்லேயே நீங்கள் புளிக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் வச்சுக்க முடியும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் குக்கர் மூடி வச்சு விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்திருக்குன்னு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ நான் குழம்பு நல்லா கிண்டி விட்டு காட்டுறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு அப்போ தான் தெரியும். நல்லா குழையாமல் கத்திரிக்காய் சூப்பராக வெந்து வந்துருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.